திரு இருதய ஆண்டவர் புனித மார்கரெட் மரியாளுக்கு கொடுத்த அந்த 12 வாக்குறுதிகள் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று சொன்னால், மார்கரெட் மரியாவிடம் விளங்கிய 3 பண்புகளை கொண்ட இதயமாக நம் ஒவ்வொருவருடைய இதயமும் மாற வேண்டும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. எவருடைய இதயமெல்லாம் நம்பிக்கை கொண்ட இதயமாக இருக்கிறதோ அவர்களுக்கு 4 விதமான ஆசீர்வாதத்தை திரு இருதய ஆண்டவர் வாக்குறுதியாக நமக்கு கொடுக்கிறார். முதலில் அவர் தரக்கூடிய வாக்குறுதி, எந்த வீட்டில் தம் திரு இருதய படத்தை நிறுவி தொழுவார்களோ அந்த வீட்டை ஆசீர்வதிப்போம் என சொல்லுகிறார். எவர் ஒருவர் இருதய ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவரை தங்களுடைய இல்லத்தின் தலைவராக ஏற்றுக்கொண்டு அவருடைய அரசை நிறுவுகிறார்களோ அவர்களது இதயம் ஆசீர்வதிக்கப்படும். இரண்டாவதாக பார்க்கிறோம், வாழ்விலும் சிறப்பாக இறுதி வேளையிலும் அவர்களுக்கு தவறாத அடைக்கலமாய் இருப்போம் என ஆண்டவர் வாக்குறுதி கொடுக்கிறார். கடவுளுடைய உடனிருப்பு, பாதுகாப்பு அவர்கள் வாழ்வில் இறுதி மட்டும் நம்பிக்கை கொண்டோருக்கு கிடைக்கும் என்பது இயேசுவினுடைய திரு இருதயம் தரக்கூடிய இரண்டாவது வாக்குறுதியாக இருக்கிறது. மூன்றாவதாக பார்க்கிறோம், அவர்கள் முயற்சிகள் வெற்றி பெற திரளான அருளை பொழிவோம் என்று சொல்லுவதன் வழியாக கடவுள் பொருளாசிரை அல்ல, அருள் ஆசீரை நிரம்ப அவர்களுக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். நான்காவதாக பார்க்கிறோம், நமது இதயம் பாவிகளுக்கு இரக்கத்தின் ஊற்றும் கரைகாணா அன்பு கடலுமாக இருக்கும் என வாக்குறுதி கொடுக்கிறார். கடவுளை நம்பி நான் பாவி என ஏற்றுக்கொண்டு என்னுடைய நம்பிக்கையை அவரிடத்திலே அறிக்கையிடுகிற போது அவருடைய இதயம் எனக்கு இரக்கத்தையும் எண்ணிலடங்கா அன்பையும் பொழியக்கூடிய இதயமாக இருக்கும் என்பது நான்காவது வாக்குறுதியாக இருக்கிறது. நம்பிக்கை கொண்ட இதயம் அக்கறை கொண்ட இதயமாக மாறுகிற போது இன்னும் 4 விதமான ஆசீர்வாதங்களை இருதய ஆண்டவர் தருவதாக நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர்களுடைய வாழ்க்கை நிலைக்கு தேவையான அருளை வழங்குவோம் என சொல்லுகிறார். நம்முடைய வாழ்வு நிலைக்கு தேவையான அருள் என்பது தூய்மையான சிந்தனையில், தூய்மையான சொல்லில், தூய்மையான செயலில் வாழ்வதற்கு தேவையான அருள் ஆசிரை இறைவன் தருவார் என ஐந்தாவது வாக்குறுதியாக நமக்கு தரப்படுகிறது. எவரெல்லாம் அக்கறை கொண்ட இதயத்தை கொண்டிருக்கிறாரோ அவருடைய குடும்பத்தில் அமைதி நிலவும் என்பது திரு இருதய ஆண்டவர் தரக்கூடிய ஆறாவது வாக்குறுதியாக இருப்பதாக பார்க்கிறோம். ஏழாவதாக அவர் தரக்கூடிய ஆசீர்வாதம், எல்லா துன்பங்களிலும் அவர்களுக்கு ஆறுதலாக இருப்போம் என சொல்லுவதன் வழியாக அக்கறை கொண்ட மனிதர்களுக்கு வாழ்வில் துன்பம் இல்லாமல் போவதில்லை, துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பத்தில் உடனிருக்கக்கூடிய கடவுளாக என்னுடைய ஆற்றல் இருக்கும் என இந்த ஏழாவது வாக்குறுதியை அவர் நமக்கு கொடுப்பதை பார்க்கிறோம். எட்டாவதாக அவர் தரக்கூடிய அந்த வாக்குறுதி, தொடர்ந்து 9 தலை வெள்ளிக்கிழமைகளில் நற்கருணை உட்கொள்பவர்கள் தங்கள் பாவங்களுக்காக மனத்துயர் கொண்டு நல் மரணமடைவார்கள். அவர்கள் நம் பகைவராகவோ திருவருட்சாதனங்களை பெறாமலோ இறக்க மாட்டார்கள் என சொல்லுவதன் வழியாக தன்னுடைய ஆன்மாவை குறித்து, நற்கருணை பக்தியை குறித்து இறைவன் மீது எவர் ஒருவர் அக்கறை கொண்டவராக ஆன்மீக வாழ்வில் தாகம் கொண்டு தங்களுடைய ஆன்மீக வாழ்வில் கவனம் செலுத்துகிறாரோ அவருடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாக இருக்கும். அவருடைய இறுதி நேரம் மகிழ்ச்சியான நேரமாக அவருடைய இறப்பு அமையும் என்பதை இந்த எட்டாவது வாக்குறுதி வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவர் தரக்கூடிய முதல் அந்த ஒன்பதாவது ஆசீர்வாதம், புண்ணிய வழியில் ஊக்கமற்றவர் பக்தி வேகத்தை பெறுவார். நான் புண்ணியத்தில் ஊக்கமற்றவராக இருந்தாலும் என்னை நம்பிக்கை கொண்டு அக்கறை கொண்டு இறைவன் மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் அர்ப்பணிக்கிற போது என்னுடைய வாழ்வு மாறும் என்பது இந்த ஒன்பதாவது வாக்குறுதியாக அமைந்திருக்கிறது. 10வது வாக்குறுதியாக அவர் நமக்கு தருவது, பக்தியுள்ளோர் புனித நிறைவை நோக்கி விரைந்து செல்வர் என்று சொல்லுவதன் வழியாக தங்களுடைய வாழ்வை புனிதமான வாழ்வுக்கு அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக அவர்களுடைய வாழ்வு நிச்சயம் அமையும். இந்த புனிதமான வாழ்வு என்பது கடவுளை அன்பு செய்வதிலும் அயலாரை அன்பு செய்வதிலும் வெளிப்படுகிற போது நிச்சயம் இந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்கும் என சொல்லுகிற திரு இருதய ஆண்டவருடைய வாக்குறுதியிலே அடுத்த வாக்குறுதியாக அவர் நமக்கு சொல்லக்கூடிய வாக்குறுதியாக அமைந்திருப்பது, கல் நெஞ்சரான பாவிகளை மனந்திருப்பும் வரத்தை குருக்களுக்கு அளிப்போம் என்று சொல்லுவதன் வழியாக எந்த ஒரு குருவானவர், எந்த ஒரு பொதுநிலையினர் தன்னுடைய வாழ்வில் அர்ப்பண உணர்வோடு தன்னுடைய அழைத்தலை வாழுகிறாரோ அவர் வழியாக பாவிகளை மனம் திருப்பக்கூடிய ஆற்றலை நான் அவர்களுக்கு கொடுப்பேன். இறை வார்த்தை வழியாக அவர்கள் மனம் மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சொல்லுவதன் வழியாக அன்னை மரியாவின் மீது கொண்ட பக்தியினால் அவர்கள் மன மாற்றத்தை உருவாக்குவார்கள் என்று சொல்லுவதன் வழியாக கல் நெஞ்சக்காரரை கூட அர்ப்பணம் கொண்ட இதயம் மாற்றும் என்பது 11வது அவர் சொல்லக்கூடிய வாக்குறுதியாக இருப்பதாக பார்க்கிறோம். 12வதாக அவர் சொல்லக்கூடிய வாக்குறுதி, திரு இருதய பக்தியை பரப்புவோரின் பெயர் நம்முடைய இதயத்தில் அழியாதபடி பொறிக்கப்படும் என்று சொல்லுவதன் வழியாக நான் அர்ப்பண உணர்வு கொண்டவராக இயேசுவினுடைய திரு இருதயத்தை நம்புகிறேன், அக்கறை கொண்ட இதயமாக என்னுடைய இதயம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பக்தி முயற்சியை மார்கரெட் மரியாவை போல அடுத்தவர்களுக்கு அர்ப்பண உணர்வோடு கற்பிக்கிற ஒரு கடமை எனக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழுகிற போது என்னுடைய பெயர் இயேசுவினுடைய திரு இருதயத்தினுடைய இதயத்திலே பொறிக்கப்பட்டிருக்கும் என்பது அவர் சொல்லக்கூடிய 12வது வாக்குறுதியாக இருக்கிறது.